Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம் அத்வைத சாதனை. அதில் அன்பு என்பது என்ன? அன்பு என்பது என்ன? ஒரே பரமாத்மாதான் எல்லா உயிர்களுமாக ஆகியிருக்கிறது. பல உயிர்களாகும்போது ஒன்றையொன்று வேறுபடுத்தி வைத்து மாய பிரபஞ்ச நாடகம் நடக்கிறது. இதிலேயே எதிர் டைரக்ஷனில் ரொம்பவும் உத்தமமான அம்சமாக வேறுபட்டவற்றை ஒன்றாக ஐக்கியப்பட வைக்கவும் பரமாத்மா அனுகிரகித்திருக்கிற ஃபோர்ஸ் தான் அன்பு. பொதுவாக மற்றவரிடமிருந்து நமக்கு ஒன்றை பெற்று லாபமடைவதாகவே மனுஷ்ய மனப்பான்மை இருக்கும். அதற்கு எதிர் மருந்தாக நம்மை இன்னொருவருக்கு கொடுத்து அதில் நிறைவு பெறச் செய்வது அன்பு. ஆசைக்கும் அன்புக்கும் இதுதான் வித்தியாசம். நாம் ஒன்றிடம் ஆசையாய் இருக்கிறோம் என்றால் நமக்கு அதனிடமிருந்து சந்தோஷம் தேடிக்கொள்கிறோம். அன்பாய் இருக்கும்போது நம்மால் அதற்கு சந்தோஷம் உண்டாக்குகிறோம். ஆசை என்பது வாங்கல், அன்பு கொடுக்கல். நமக்கு சந்தோஷம் என்பது அந்த உயிரிடம் ரூப சம்பத்து, குணசம்பத்து, திரவிய சம்பத்து கூடத்தான். இவை அல்லது இந்த மாதிரி வேறு எதை நாம் அதனிடமிருந்து பெற்றால் நமக்கு சந்தோஷம் உண்டாகுமோ அவை இருந்தால்தான் ஏற்படும். இவற்றுக்காகவே அதனிடம் நமக்கு உண்டாகிற பற்றுதான் ஆசை. தப்பாக அதை அன்பு என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அன்பு என்பது அந்த கரணம் உசந்த நிலையில் உள்ளபோது உண்டாவது. அப்போது மனசும் புத்தியும் அகங்காரத்திற்குள்ளே இழுக்கப்பட்டு அந்த கரணம் செய்யும். அம்பாள் அன்பு மயமானவளாகையால் அவளுடைய சிருஷ்டியிலே ரொம்பவும் குரூரமான ஜீவராசிகளுக்கும் கூட ஒவ்வொரு சமயத்திலாவது அன்பு உண்டாகுமாறு அனுகிரகித்திருக்கிறாள். சாதனையால் மனசும் புத்தியும் பண்பட்டவர்களுக்கோ எப்போதுமே அன்பு சுரக்கக்கூடிய நிலை வாய்க்கிறது. அந்த கரணத்தின் பெர்மனன்ட் ஸ்தானமாகவே அப்போது ஹிருதயம் ஆகிவிடும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து அந்த கரணமும் ஹிருதயமும். அந்த கரணம் என்பதற்கு பேரில் அந்த உள் என்று இருந்தாலும் அது அந்தர்முகப்படாமல் உள் நாட்டமில்லாமல் பகிர்முகப்பட்டு கொண்டே வெளிப்போக்கு உடையதாகவே தான் இருப்பது. கை, கால், கண், மூக்கு மாதிரி வெளியில் ஸ்தூலமாக தெரியாமல் உள்ளே சூக்ஷமமாக இருப்பதாலேயே அதற்கு அந்த கரணம் என்று பேர். துவைதம், துவைத பிரபஞ்சமும் துவைதமான அனுபவங்களும் தான் அதற்கு விஷயம். பொதுவாக ஜீவர்களுக்கெல்லாம் அப்படித்தான் இருக்கும். அப்போது அது தன்னை அனுபோக அழுக்கினால் கெட்டிப்படுத்தி கொண்டு தடித்து போய் பாத்திரத்தில் கழும்பு பிடித்த மாதிரி இருக்கும். இது அந்த கரண சமாச்சாரம். ஹிருதயம் என்றேனே, அது என்ன என்றால் நமக்கெல்லாம் தெரிந்தபடி மனுஷ்ய சரீரத்திலே மார்பில் இடது பக்கம் உள்ள ஹிருதயம் இல்லை நான் சொல்வது. முதுகு தண்டுக்குள் ஓடும் சுசும்னா நாடியில் நட்ட நடு மார்புக்கு உள்பக்கத்தில் உள்ள அநாகத சக்கரமும் இல்லை. இந்த ஹிருதயம் சாக்ஷாத் ஆத்மாவின் ஸ்தானம். ஆத்ம ஸ்தானமாக ஒரு ஜீவனின் வலது மார்பகத்துக்குள் ஹிருதயம் இருப்பதாக ஸ்ரீ ரமணர் கூறுவார். ஸ்தானம் என்று குறிப்பிட ஒரு இடமும் இல்லாமல் சர்வ வியாபகமாக இருப்பதே ஆத்மா என்பது வாஸ்தவந்தான். சர்வம் வியாபகம் என்கிறவற்றுக்கு ஆஸ்பதமான ஸ்பேஸ் என்பதே அடிபட்டு போன விஷயம்தான். ஆத்மா என்று சொன்னால் அதுவும் வாஸ்தவமே. ஆனாலும் பொதுவாக துவைதத்திலேயே போகிற சித்தத்தை அந்த கரணத்தை ஈஸ்வரானுகிரகத்தில் ஒருவன் அத்வைதமாக திருப்பி ஆத்மாவை தியானம் பண்ண நினைக்கும் போது பாவனைக்கு ஏதோ ஒரு பிடிப்பு வேண்டியிருக்கும். அதற்காக ஆத்மாவுக்கு ரூபமோ குணமோ கல்பித்து முழு சகுனமாக துவைதமாக பண்ணினால் எப்படி சரிப்பட்டு வரும்? பின்னே எப்படி பிடிப்பு ஏற்படுத்தி தருவது? அரூபமாக எங்கேயும் பரவி இருப்பது அல்லது ஸ்பேஸுக்கு அதீதமானது என்றால் கொஞ்சம் கூட பாவனைக்கே கொண்டு வர முடியாமல் இருக்கிறதே. அதனால்தான் ஆத்மாவுக்கு வேறே ரூப குண கல்பனைகள் ஏற்றாவிட்டாலும் இடத்திலே குறிப்பாக ஒரு பாயிண்ட் ஜீவ சரீரத்துக்குள்ளேயே இருக்கிறார் போல காட்டி அங்கே ஆத்ம தத்துவத்தை பாவிக்கும்படி செய்யலாமென்று அப்படி இந்த ஹிருதய ஸ்தானத்தை வைத்திருப்பது. யார் வைத்தது என்றால் பராசக்திதான். துவைத மாயை அத்தனையும் பண்ணும் அவளே அத்வைதத்திலே ஒருத்தனை சேர்ப்பிக்க கிருபை கொள்ளும்போது ஆத்ம ஸ்தானமாக ஓரிடத்தில் அவனுடைய அந்த கரணம் தோய்ந்து நிற்பதற்காக அந்த பாயிண்டை வைத்திருக்கிறாள். தனியான ஜீவ பாவத்தை உண்டாக்கி பலப்படுத்தி வாழ வைப்பதான அந்த கரணமும் சரீரத்திற்கு உயிரை கொடுக்கிற மூச்சும் எந்த ஏக மூலத்தில் ஒன்றேயான வேரில் ஒன்று சேர்ந்து ஒடுங்கி போகுமோ அந்த ஸ்தானம் அது. அப்படி ஒடுங்கியவுடன் ஆத்ம ஸ்புரணம் ஏற்படுவதும் ஆத்மானுபூதி துடிப்புடன் வெளிப்படத் தொடங்குவதும் அந்த ஸ்தானத்தில்தான். அது ஒரு பாயிண்ட். துளியூண்டு புள்ளி, துவாரமாய் இருக்கிற புள்ளி.
நீவார சூக்கவத், அதாவது கூர்ப்பாக முடிகிற ஒரு செந்நெல்லுடைய அந்த கூர்நுனி மாதிரி அவ்வளவு சிறிய புள்ளி என்று சொல்லி இருக்கிறது. தலைகீழான தாமரை மொக்கு மாதிரியான ஹிருதயத்திற்குள்ளே ஒரு சூக்ஷமமான துவாரம், அதிலிருந்து தேகம் பூரா பரவும் சூடான உயிர் சக்தியான அக்னி. அந்த அக்னியின் மத்தியிலே அணுமாத்திரமான ஜுவாலை, மின்னல் கொடியான பிராணாக்னி. நீவார சுகவத்தாக அது முடிவதே ஆத்ம ஸ்தானம் என்று இருக்கிறது. ஹிருதயத்திற்குள்ளே ஆத்மஸ்தானமான துவார புள்ளி என்றதால் அந்த சின்ன புள்ளியை சுற்றிலும் ஹிருதயம் இருக்கிறது என்று அர்த்தம். அதுவும் ஒரு சின்ன ஸ்தானம்தான். தகரம் தஹ்ரம் என்று உபனிஷத் பாஷையில் இரண்டு வார்த்தைகள், இரண்டுக்கும் அர்த்தம் சின்னது என்பதே. பிற்காலத்தில் தஹ்ரம் என்பது தப்ரம் என்று வந்தது. ஹிருதயத்தையும் அதற்குள் உள்ள ஆத்ம ஸ்தானத்தையும் தகரத்திற்குள்ளே இருக்கும் தகரம் என்றும் தஹ்ரத்திற்குள்ளே இருக்கும் தஹ்ரம் என்று உபனிஷத்துக்களில் சொல்லி இருக்கிறது. அத்தனை சின்னதில்தான் ஆகாசமாக விரிந்துள்ள சத்தியம் பிரம்மம் இருக்கிறது. லோகம் முழுவதையும் விராட் புருஷன் என்கிற போது அந்த புருஷனுக்கு ஹிருதயமாக இருக்கப்பட்ட சிதம்பரத்தில் சித் சபைதான் அந்த பாயிண்ட். அது ஒரு துவாரமாக இருக்கிறது. அங்கே ஆகாசம் இருக்கிறது. அது ரகசியம் என்பதாக இருக்கிறது. பஞ்சபூத சேத்திரங்களில் சிதம்பரம்தான் ஆகாச சேத்திரம் என்றெல்லாம் சொல்வதன் தாத்பரியம் இதுதான். சித் சபை என்பதையே தப்ரசபா என்றும் சொல்வார்கள். அதன் நேர் தமிழ் வார்த்தை தான் சிற்றம்பலம், சிறிய அம்பலம் என்பது. ஆனபடியால் சிதம்பரம் என்ற வார்த்தை தான் சிற்றம்பலம் ஆச்சு, அல்லது சிற்றம்பலம்தான் சிதம்பரம் ஆச்சு என்பது சரியில்லை. சித் அம்பரம் என்றால் ஞான ஆகாசம். அம்பரம் என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு ஆகாசம் என்றும் நம் விஷயத்திற்கு சம்பந்தமில்லாததாக வஸ்திரம் என்றுதான் அர்த்தமே தவிர சபை என்ற அர்த்தம் கிடையாது. சமஸ்கிருத அம்பரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தமிழ் அம்பலத்திற்குத்தான் ஆகாசம், சபை என்ற இரண்டு அர்த்தங்கள் இருப்பது. ஆகாச அம்பலமாக இருக்கிற தத்துவமே நாட்டிய சபையான அம்பலத்தில் நடராஜாவாய் இருப்பது. அது விராட் புருஷ விஷயம் என்றால் நம் ஒவ்வொருவர் ஹிருதயத்திலேயும் சின்னூண்டு ஆகாசம் துவாரமாக புள்ளி அளவுக்கு இருக்கிறது. ஜீவபாவம் அதற்குள்ளே போய் தேய்ந்து தேய்ந்து முடிவாக ஒடுங்குகிறதாக சொன்னேன். இது ஜீவன் சிவனாகிற போது நடப்பது. இன்வல்யூஷன் என்று அழகாக சொல்கிறார்கள்.
விரிந்து வெளிப்படுகிற ஒன்று மறுபடி குவிந்து உள்ளே போய் ஒடுங்குகிற காரியம். மறுபக்கத்தில் சத்தாமாத்திரமான சிவன், அதாவது பரமாத்மா, ஜீவனாக தேகம், இந்திரியம், அந்த கரணம் எல்லாம் போட்டுக்கொண்டு விரிகிற எவல்யூஷனில் இந்த ஹிருதயத்துக்குள்ளேயே தான் நான் ஒரு தனி ஜீவன் என்பதான அகங்காரம் என்பது முளைக்கிறது. அகங்காரம் என்னவென்று அப்புறம் சொல்கிறேன் என்றேனே, அந்த சமாச்சாரம். பிரம்மத்திற்கு வேறாக தான் தனி ஆசாமி என்று நான் போட்டுக்கொண்டு நினைக்கிற நினைப்புத்தான் அகங்காரம். அதுதான் சிவன் ஜீவனாக எவல்வ் ஆவதில் பிள்ளையார் சுழி. எவல்யூஷனுக்கு சிருஷ்டி கிரமம் என்றும் இன்வல்யூஷனுக்கு லய கிரமம் என்றும் பெயர். லயத்தை சம்ஹாரம் என்பது. அந்த வார்த்தையை சொன்னால் பயப்பட போகிறீர்களே என்று பாலிஸ் பண்ணி லயம் என்றேன். அதற்கு சம்ஹாரம் என்ற வார்த்தைக்கு பயப்படுத்துகிற அர்த்தமே இல்லை. ஹர என்றால் எடுத்துக்கொள்வது, வலிந்து அப்படி பண்ணுவது, அதாவது பிடுங்கிக் கொள்கிறார் போல. சம்ஹாரம் என்றால் நன்றாக பூர்ணமாக நம்மை பரமாத்மா தனக்குள்ளேயே எடுத்துக்கொண்டு விடுவதுதான். சிருஷ்டியின் போது தான் ஒரு தனி வியக்தி என்று ஜீவன் பிரிகிற அகங்காரஸ்தானமான ஹிருதயமேதான் சம்ஹாரத்தின் போது பரமாத்மாவிடம் மீளவும் லயிக்கும் போது தற்காலிகமான லயமாக இல்லாமல் சாஸ்வதமான ஐக்கியமாக ஒன்று சேரும் போது, அப்படி சேர்வதற்கு நெருக்கமான நிலையில் அந்த கரணம் குவிந்து நிற்கிற ஸ்தானமாயும் இருக்கிறது. அப்புறம் அது இன்னமும் குவிந்து அந்த ஹிருதயத்திலேயும் சமயமாக உள்ள கூர் பாயிண்டில் நிற்கிற போதே ஆத்ம ஸ்புரணம். அது இருக்கட்டும், பரமாத்மாவிலிருந்து வேறுபட்டு ஜீவாத்மாவாக வெளியிலே வருவது, மறுபடி பரமாத்மாவாக ஒன்றுபட்டு உள்ளே போவது, இரண்டிற்கும் ஸ்தானமே நான் சொன்ன ஹிருதயம். ஒரு வாசல் இருக்கிறதென்றால் அதன் வழியாகத்தானே உள்ளே இருப்பவர் வெளியில் போவது, வெளியில் இருப்பவர் உள்ளே நுழைவது, இரண்டும் அப்படி. அந்த கரணத்தில் சித்தம், மனஸ், புத்தி, அகங்காரம் என்று 4 விஷயங்கள் இருப்பதில் பொதுவாக மனசின் ஸ்தானம் கழுத்து, அகங்காரத்தின் ஸ்தானம் ஹிருதயம் என்றேன், புத்தியின் ஸ்தானம் முகம்.
சித்தம் என்பது தாரணம் என்னும் ஞாபக சக்தியாகவே குறிப்பாக சொல்லப்படும். அப்படி ஞாபக சக்தியாக இருக்கும்போது அதன் ஸ்தானம் நாபி. ஆனால் வாஸ்தவத்தில் மனஸ், புத்தி, அகங்காரம் ஆகிய எல்லாவற்றுக்கும் அடிப்படை சரக்கான எண்ணம் என்பதையே சித்தம்தான் உற்பத்தி செய்கிறது. அதனால் அதற்கு தனியாக ஸ்தானம் கொடுக்க வேண்டியதில்லை. இப்படியா அப்படியா என்று மனசினால் குழப்படி பண்ணி கொள்ளும்போது சித்தம் கழுத்தில் இருக்கும். இப்படித்தான் என்று புத்தியினால் தீர்ப்பு பண்ணும்போது அது முகத்தில் இருக்கும். நான் என்று நம்மை ஜீவனாகவே நிலைநாட்டிக் கொள்ளும்போது அகங்காரத்தின் ஸ்தானமான ஹிருதயத்திலேயே சித்தமும் இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரிவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.